RTE 2024 2025க்கான ஆன்லைன் அட்மிஷன்ஸ் நாளை 22/4/2024 ஓப்பன் ஆக போகுது. ஸோ எத்தனை பேர் வந்து இதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த இலவச கல்வி திட்டத்தில் என்னோட குழந்தைய வந்து சேர்க்கணும், 8வது வரையும் ஃப்ரீ எஜுகேஷன்ஸ்ல நான் வந்து என்னோட குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்னு எத்தனை பேர் ஆர்வமாக இருந்தீங்களோ அதற்கான அப்ளிகேஷன்ஸ் நாளை ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் அதற்கான ஒரு முழு ஃபுல் டீட்டெயில் உள்ள வீடியோ தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்க. ஸோ ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் வேல்யூவாக இருக்கும். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து RTE சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்மளுடைய சேனல்ஸ்ல இருக்கு. அதை போய் பிளேலிஸ்ட்ல போய் எஜுகேஷன் பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஓகே ஃபைன், நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. So RTE right to education act, RTE 2009 right to education act அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே வந்து எஜுகேஷன்ஸ் பெறணும், அதாவது படிப்பினைகளை பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு செஞ்ச திட்டம் தான் அது. இது என்ன ஸ்கீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஆர்டினா என்னன்னு தெரியல. சில பேர் ஆர்டிங்கிறாங்க, சில பேர் ஆர்டிங்கிறாங்க. அது என்னன்னா RTE right to education act, இதுதான் ஸ்கீமோட நேம். ஸோ இந்த ஸ்கீம்ல உங்க குழந்தைய நீங்க சேர்த்தீங்கன்னா, நீங்க எல்கேஜிலேருந்து 8th standard வரையும் வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன்ல, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல உங்க குழந்தைய வந்து நீங்க படிக்க வைக்கலாம். அதுவும் எந்த ஸ்கூல்லன்னு கேட்டீங்கன்னா, மெட்ரிகுலேஷன்ஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்ல. நார்மலாகவே நம்ம குழந்தைங்களை வந்து மெட்ரிகுலேஷன்ஸ் ப்ரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னா டெஃபினட்டாக நிறைய அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து செலவாகும். அதனாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நடுத்தர ஸ்டேஜில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ள பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிள்ளைங்களை வந்து படிக்க போட்டுருவாங்க. ஆனால் ஆசை இருக்கும், ப்ரைவேட் ஸ்கூல்ல மற்ற பிள்ளைங்களை மாதிரி படிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். பட் ஆனால் அது வந்து நிறைவேறாது நிறைய பேருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த RTE எஜுகேஷனுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, ஸோ எந்த ஸ்கூல்ல சேர்க்கலாம் அப்படிங்கிறது டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த RTE educations பார்த்தீங்கன்னா, எல்கேஜியில் நீங்கள் வந்து அட்மிஷன் கொடுத்துட்டீங்கன்னா 8th standard வரையும் நீங்கள் வந்து அதே ஸ்கூல்ல நீங்கள் படிக்கலாம். இந்த ஆர்டியில் யார் யாரெல்லாம் சேரலாம்? ஸோ நிறைய பேர் லாஸ்ட் இயர் RTE சேர்த்துருக்கணும், பட் ஆனால் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிற போது RTE சேர்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூலில் சேர்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்கூல்லையுமே நீங்கள் சேர்க்கணும்னா ஒரு ஸ்கூலில் வந்து ஸ்டார்டிங் லெவல் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தால் தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்க்க முடியும். ஓகே ஃபைன், அந்த டேட் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். 1/8/2020லேருந்து 31/7/2021 இந்த இன்பிட்வீன் கேப்பில் உங்களுடைய குழந்தைகள் பிறந்திருந்தாங்கன்னா நீங்கள் RTE ஸ்கீமில் சேர்த்துக்கலாம். RTE ஸ்கீமில் சேர்க்கறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, உங்கள் குழந்தையோட ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க, birth certificate, rations card, Aadhaar card, income certificate, residence certificate and community certificate and parents உடைய ஆதார் கார்டு. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டா, நீங்கள் ஆன்லைனில் இந்த டாக்குமெண்ட்ஸை அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து RTE apply பண்ண முடியும். ஸோ இந்த ஆர்டிக்கு எந்தெந்த ஸ்கூலில் சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். உங்கள் ஏரியாலேருந்து, அதாவது உங்களுடைய வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மேக்ஸிமம், அந்த டிஸ்டன்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய பிரைவேட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல RTEல உங்களுக்கு அட்மிஷன்ஸ் போட்டுருக்காங்க. அந்த RTE process எப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ரெடியாக வச்சுக்கிட்டு ஆன்லைன் ப்ரௌசிங் சென்டர்ல நீங்க போய் RTE applications பண்ணிட்டு, ஸோ என்னென்ன ஸ்கூல்ஸ் நீங்க சேர்க்க போறீங்க, நீங்க ஒரு மேக்ஸிமம் 5 ஸ்கூல்ஸ் சூஸ் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஒரே ஒரு ஸ்கூல் சூஸ் பண்ணி வச்சீங்கன்னா அந்த ஸ்கூல் கிடைக்கலன்னா எதுவும் பண்ண முடியாது. ஒரு 5 ஸ்கூல்ஸ் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூல்ஸ் வரணும், செகண்ட், தேர்ட், ஃபோர்த், ஃபிஃப்த் அப்படின்னு சொல்லி ப்ரையாரிட்டி பேசிஸ்ல நீங்களே வந்து உங்க ஏரியால பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ல வந்து நீங்க லிஸ்ட் எடுத்துட்டு போங்க. ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்ணும்போது அவங்களே கேட்பாங்க, எல்லா டீடைல்ஸுமே அவங்க கேட்டு கேட்டு தான் அப்ளை பண்ணுவாங்க. கேட்கும்போது நீங்க இந்த ஸ்கூல்ஸ் ஃபர்ஸ்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவாக அவங்கள்ட்ட சொல்லுங்க. ஒன்ஸ் சப்மிட் பண்றோம்னா அப்ளிகேஷன்ஸ் மாற்ற முடியாது. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூல், செகண்ட் இந்த ஸ்கூல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபைனல் பிரிண்ட் அவுட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போய் நீங்க செலக்ட் பண்ண அந்த அஞ்சு ஸ்கூல்லேயே நீங்க வந்து கொடுத்துடணும். ஸோ அந்த குலுக்கல் டேட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த குலுக்கல் டேட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ ஆன்லைன்ல சப்மிட் ஆன அப்ளிகேஷன்ஸ்க்கு எல்லாத்தையுமே வந்து கோ த்ரூ பண்ணிட்டு அவங்க வந்து டேரெக்டாக கால் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏன்னு ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து நீங்க அப்ளிகேஷன்ல கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஸ்கூல்லேருந்து கால் பண்ணுவாங்க. நீங்க டேரெக்டாக அந்த குலுக்கல் ப்ராசஸ்க்கு டேரெக்டாக போற மாதிரி இருக்கும். அங்கே உங்களுக்கு முன்னாடியே வந்து குலுக்கல் ப்ராசஸ் நடக்கும். இப்போ ஒரு 15 பேர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் RTE 25% என்னங்கிறத பார்த்துருவோம். ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு 60 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து 50% வந்து 30 மெம்பர்ஸ், அதே மாதிரி 25% வந்து 15 பேர். அந்த கிளாஸ்ல வந்து 15 பேர் வந்து RTE மூலமா அவங்க வந்து எடுப்பாங்க. அந்த 60 பேர்ல 45 பேர் நார்மல் அட்மிஷன் அவங்க போட்டுருவாங்க ஆக்சுவலா, ஓகேவா? ஸோ என்ன ஃபீஸோ அந்த ஃபீஸை டோட்டலா வாங்கிட்டு அவங்க போட்டுருவாங்க. அந்த 15 பேர் தான் வந்து RTE கோட்டால சேரக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ். அந்த 15 பேருக்கு மட்டும் தான் அந்த குழுக்கள்ல சூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு 40 பேர் வந்து RTல அப்ளை பண்ணிருக்கீங்க எல்கேஜிக்கு அந்த ஸ்கூலுக்கு. அந்த 40ல வந்து 15 பேரை மட்டும் தான் வந்து அவங்க சூஸ் பண்ணுவாங்க. அந்த குலுக்கல் முறையில அவங்க ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு சின்ன துண்டு சீட்ல எல்லாரும் பேர் வந்து அப்ளிகேஷன்ஸ்ல வந்து அந்த குழந்தையோட பேர் எல்லாத்தையுமே வந்து அதுல ஃபில்அப் பண்ணி அந்த பாக்ஸ்ல போட்டு ஒரு குழந்தைய எடுக்க சொல்லுவாங்க. ஒரு 15 லிஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, ஒரு 15 பேப்பர் எடுக்க சொல்லுவாங்க. அந்த 15 பேர்ல யார் பேர் வருதோ அவங்க தான் RTல செலக்டட். ஸோ இதுதான் வந்து basic RTE selection process. Okay fine. இப்போ 15 பேர் எடுத்துட்டாங்க. அதுக்கு அப்புறம் ஒரு 5 ஒரு 10 பேரை எடுத்து செகண்டரி லிஸ்ட்ல வச்சுப்பாங்க. ஸோ அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த 15 பேர்ல வந்து யாராச்சும் வில்லிங்னஸ் பண்ணி எனக்கு வேணாம், ஆல்ரெடி நான் என்னோட குழந்தைய வந்து நான் RTல சேர்த்துட்டேன், இது ரெண்டாவது குழந்தை வேணாம், வேற யாருக்கும் நான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி விட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி யாரும் ஓப்பனாக சொல்லிட்டாங்கன்னா அந்த சீட்டை வந்து அந்த ரெண்டாவது செகண்டரியில ஒரு 5-10 பேர் எடுத்து வச்சிருக்காங்களா அதுல இருந்து ஒரு ஆளுக்கு கொடுப்பாங்க. சில பேர் வந்து இல்லை இந்த ஸ்கூல் எனக்கு வேணாம், நான் வேற ஸ்கூல்ல நான் அப்ளை பண்ணேன், எனக்கு அங்கே கிடைச்சிட்டு அந்த ஸ்கூலுக்கு நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த சீட்டை வந்து அந்த 5-10 பேர்ல வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து செகண்டரி ப்ராசஸ். உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் செகண்டரியா ஒரு ஆப்ஷன் இருக்கும் அப்படிங்கிறனால இந்த ப்ராசஸ் இருக்கு. ஸோ RTE வந்து ஒரு 3 or 4 years பேக்லாம் வந்து இந்த RTE பற்றி ஒரு அவேர்னஸே கிடையாது. RTனா என்னன்னே தெரியாது. ஒரு 5-10 பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்டர்ல. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறையா 50-100 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணாங்க. RTனா என்னன்னு தெரியுது. ஏன்னா ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க அந்த free education. So okay fine. Free எஜுகேஷன்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக உங்களுடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்கேஜியில் உங்கள் ஸ்டூடெண்ட் உங்கள் குழந்தைய வந்து சேர்க்குறீங்க, அவங்களுக்கு ஒரு 15,000 இல்லை 20,000 வந்து ஆஸ் பர் the school வந்து அவங்க சார்ஜ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், சார்ஜ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த 50,000 இருக்கட்டும், 20,000 இருக்கட்டும், அந்த அமௌண்ட்டை வந்து கட்டி தான் ஆகணும். ஆனால் சும்மாலாம் அவங்க ஃப்ரீயாக எஜுகேஷன்ஸ்லாம் நம்மளுக்கு கொடுக்கல. பட் உங்களுக்கு பதில் இன் ஃபேவர் ஆஃப் you, உங்களுக்கு பதில் அதாவது கவர்மெண்ட் வந்து அந்த ஃபீஸை வந்து டைரக்டா ஸ்கூல்ல கட்டிடும். அதுதான் வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன். ஆக்சுவலாக வந்து இது அமௌண்ட் வந்து போயிட்டு தான் இருக்கு. பட் வந்து நீங்க வந்து அமௌண்ட் கட்ட வேண்டியதில்லை. இந்த ஸ்கீம்ல சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு பதில் அரசாங்கம், கவர்மெண்ட் வந்து அந்த ஃபீஸை வந்து in favour of your student வந்து அவங்களுக்கு கட்டிடுவாங்க. இதுதான் வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதான் வந்து RTE 25% அப்படிங்கிற மாதிரி சொல்றது. ஸோ ஏன் வெயிட் பண்ணணும்? வந்து நாளைக்கு ஓப்பன் பண்ண போறாங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடியாக வச்சிட்டீங்களா? ஸோ ஆல்ரெடி நான் டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேங்க வீடியோ நான் போட்டுட்டேன். அதுபடி நிறைய பேரும் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்து பயனடைஞ்ச நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவாங்க, thank you bro, thank you sir, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குன்னே தெரியாது அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் என்னோட ரெண்டு குழந்தையுமே உங்களோட வீடியோ பார்த்து தான் நான் வந்து போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 or 3 years பேக்ல நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ RTE details வந்து நம்ம வருஷம் வருஷம் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். RTE பற்றி இன்னும் நல்லா தெரியணும் அப்படின்னா ஒரு 3 or 4 years back நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம். So RTE A to Z details என்னென்ன டவுட் இருக்கோ எல்லா டவுட்டுமே வந்து FAQன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறோம். ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க் கொஸ்டின் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து மேக்ஸிமம் எல்லா டவுட்ஸும் வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணியிருப்பேன். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? RTE apply பண்ண வேண்டியது தானே. நாளைக்கு மார்னிங் 9 o'clockலாம் போயிட்டு அப்ளை பண்ணிடுங்க. ஸோ டிலே பண்ணாதீங்க. ஏன்னா நாள் போக போக பார்த்தீங்கன்னா சர்வர் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டேட்டெல்லாம் எக்ஸ்டெண்ட்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஆல்மோஸ்ட் 1 மந்த் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 22 ஏப்ரல்லேருந்து அடுத்த மே மாதம் 20ஆம் தேதி வரை இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து தேவையில்லாமல் பணம் கட்டி படிக்க வைப்பாங்க. இந்த RTEயில் நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா எல்கேஜிலேருந்து வந்து 8th standard வரையும் அமௌண்ட்டே கட்ட வேணாம். அப்புறம் 9th 10th நீங்கள் வேறு ஸ்கூலில் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமௌண்ட் கட்ட. ஸோ இன்னொரு ஒரு கொஸ்டின்ஸ், காமனான கொஸ்டின்ஸ் எல்லாருக்கும் அரைஸ் ஆகும். என்ன கொஸ்டின்ஸ் கேட்டீங்கன்னா, ஸோ இந்த RTEல நான் சேர்த்துட்டேன், 5th standard தான் படிக்கணும், நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேற வேற டிஸ்ட்ரிக்ட் நான் போகிறேன், அங்கே வந்து இதே RTE வந்து கண்டினியூ பண்ண முடியாது. டெஃபினட்டாக கண்டினியூ பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்கள் எல்கேஜியில் சேர்ந்துட்டீங்கன்னா 8th standard வரையும் ஒரே ஸ்கூலில் தான் அந்த RTE வந்து கண்டினியூ பண்ண முடியும். நான் ஒரு ஸ்கூல்ல இன்னொரு ஸ்கூலுக்கு போகிறேன், இதை கண்டினியூ பண்ணால் டெஃபினட்டாக சான்ஸே இல்லை. ஓகே ஃபைன். இன்னொரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் குழந்தைய நான் வந்து RTEயில் சேர்த்துட்டேன், செகண்ட் குழந்தைய வந்து RTEயில் சேர்க்கலாமா? டெஃபினட்டாக சேர்க்கலாம். எத்தனை சேர்க்கலாம்னா எத்தனை அப்ளிகேஷன்ஸ் வேணா போடலாம். இது பியூர் அண்ட் பியூர் வந்து குலுக்கல் ப்ராசஸ் தான். எந்த ஆன்லைன் செலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடையாது. ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணிட்டு உங்களுக்கு டேரெக்டாக குலுக்கல் எடுப்பாங்க. ஏன் ஈவன் உங்க ஃபேமிலியில் 3 குழந்தைங்க இருந்துச்சு, ட்வின்ஸ் இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் 2 பேருக்குமே வந்து அப்ளை பண்ணலாம். அது வந்து உங்களோட லக் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக RTEலாம் வந்து கிடைக்கும். ஸோ RTE ஸ்கீமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே பயனடையட்டும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்ட் YouTube எல்லா பேஜையும் வந்து சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.